வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம திமுகவுடைய குலக்கொழுந்து dayanidhi maaran ஒரு ஆங்கில சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த தேர்தல் பிரச்சாரம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய சேனல்கள் வந்து பேட்டி எடுக்கிறது வழக்கம். எல்லா அரசியல்வாதிகள்கிட்ட இருந்தும் அவங்க பேட்டியெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. அப்படி dayanidhi maaran கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கில சேனல் பேட்டி கேட்குறாங்க. என்ன ஏது, இந்த எலெக்ஷன் எப்படி, பாஜக எப்படி, திமுக எப்படி, இப்படியெல்லாம் கேட்குறம்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா இங்கே எல்லாரும் எஜுகேட்டட், எல்லாரும் படித்தவங்க, அதனால் பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அப்போ வந்து வட மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் வந்து படிக்காதவங்களா, படிக்காதவங்க மட்டும்தான் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் வருது. dayanidhi maaran வந்து தொடர்ச்சியாக வட மாநில மக்களை வந்து அசிங்கமாக பேசுகிறது, இழிவுபடுத்தி பேசுகிறதும் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே தான் இருக்கார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுவும் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுக்குற பேட்டியிலேயே இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான விளைவுகளை அவர் சந்திச்சு தான் ஆகணும். பட் நம்மளுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இங்கே படித்தவங்க எல்லாருமே திராவிட கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, படித்தவங்க எல்லாருமே திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு dayanidhi maaran claim பண்ணுறாரு. அந்த படித்தவங்கெல்லாம் யார் அப்படிங்கிற ஒரு மகா சிந்தனை நமக்குள்ளே வந்தது, ஒரு மகா கேள்வி நமக்குள்ளே வந்தது. யாரா திமுகவுக்கு ஓட்டு போடுற படித்தவங்க அப்படின்னு யோசித்தேன். அப்போ தான் வந்து தெரிஞ்சது, இந்த திமுகவுக்கு ஓட்டு போடுற படித்தவங்களுக்கு சில குவாலிஃபிகேஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு udhayanidhi stalin ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணார்? நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து போடுவோம், முதல்லே ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதை கேட்ட உடனே கைதட்டி ஃபயர் விட்டானுங்க பார்த்தீங்களா? அவனுக்கு தான் அந்த படித்தவனுக்கு எஜுகேட்டட். உண்மையிலேயே நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாதுன்னு தெரியும், தெரிஞ்சாலும் இந்த ஃபயர் விட்றானுங்க பாரு, அவனுங்களை தான் அந்த படித்தவங்க அப்படிங்கிற கேட்டகரியில் dayanidhi maaran கொண்டு வர்றாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா திமுக ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பித்த உடனே கீழே இருக்கிறவன்லாம் ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா? அவனுக்கு தான் அந்த படித்தவங்க. அதிமுக ஆட்சியில் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணுற போது கோபேக் modi அப்படின்னு ட்ரெண்டிங் பண்ணிட்டு, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா அதே modi மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அமைதியாக இருந்தானுங்க பார்த்தீங்களா? அவனுக்கு தான் அந்த படித்தவனுங்க. நீட் தேர்வை ரத்து பண்ணுற ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு புதுசாக எதுவுமே பண்ணாமல் சட்டமன்றத்தில் மறுபடியும் அதே மாதிரி தீர்மானம் நிறைவேற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பிச்சிட்டு ஆளுநரை வச்சு அரசியல் பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்போல்லாம் வந்து கை தட்டினது யார் அப்படின்னா இந்த படித்தவனுக்கு தான். ஆளுநர் அன்னைக்கு எதிர்த்து பேசி திட்டினது யார் அப்படின்னா இந்த படித்தவனுக்கு தான். ஜிஎஸ்டி வரினா என்னன்னே தெரியாமல், ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்னன்னே தெரியாமல், தயிருக்கு ஜிஎஸ்டி போட்டாலும் வந்து பாஜகவை குறை சொல்கிறது, modiயை குறை சொல்கிறது, அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்டாலும் பாஜகவை குறை சொல்கிறது, modiயை குறை சொல்கிறதுன்னு ஒரு கூட்டம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த படித்தவனுக்கு தான் திமுகவுக்கு ஓட்டு போடுறானுங்களாமா. அதே மாதிரி திமுக என்ன பண்ணாலும் முட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து மடை மாத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? அவனுக்கு தான் அந்த படித்தவனுக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுக என்னவெல்லாம் நெரேட்டிவ் கொண்டு வராங்களோ அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறது தான் இவங்க.
ஒரு கட்டத்தில் ஆன்லைன் ரம்மிம்பாங்க, அதுக்கப்புறம் நீட் தேர்வு தற்கொலை அப்படிம்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்தி மொழி எதிர்ப்பு அப்படிம்பாங்க, அதுக்கப்புறம் ராமர் கோயில் எதிர்ப்பு அப்படிம்பாங்க. இப்போ ட்ரெண்ட் என்ன அப்படின்னா தென் மாநிலங்களை பாஜக வஞ்சிக்கிறது, தமிழ்நாட்டை பாஜக வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது தான் ட்ரெண்டு. ஸோ இப்படி என்ன ட்ரெண்டை மேலே திமுக எடுக்குதோ அதை அப்படியே வந்து கேள்வியே கேட்காம ஃபாலோ பண்ணுறான் பார்த்தீங்களா, அவன் தான் அந்த படித்தவன். தமிழகம் ஒரு ரூபா வரி கொடுத்தா இருபத்தி ஒம்பது பைசா மட்டும்தான் திரும்ப கிடைக்குது அப்படின்னு திமுக காரன் சொன்ன உடனே இவன் இங்கே சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டுறிஞ்சு ஏ பாசிச பாஜகவே அப்படின்னு கூவுறான் பார்த்தீங்களா, அவன் தான் அந்த படித்தவன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எதிர்கேள்வியே கேட்க மாட்டாங்க. எப்போ ஜிஎஸ்டி கவுன்சில்னு ஒன்று இருக்குது, அவங்க தான் வந்து ஜிஎஸ்டி எவ்வளவுங்கிறத டிசைட் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி வரி பகிர்வு எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணுறது யாருன்னா அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் தான். இப்படியெல்லாம் நீங்கள் அவங்ககிட்ட எடுத்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கோபம் வந்துடும். அப்புறம் நம்மளை சங்கின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உண்மை அவங்களுக்கு தேவையில்லை. தலைமை என்ன சொல்லுதோ அதை அப்படியே செய்கிறது மட்டும்தான் அந்த படித்தவங்களுடைய வேலை. இப்போ இந்த ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசான்னு ஊர் ஃபுல்லாக udhayanidhi stalin சொல்லிகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. எவனாவது ஒருத்தனாவது வந்து சரிடா பாஜக ஆட்சியில் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசா கிடைக்குது, காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளோ கிடைச்சதுன்னு சொல்லிட்டு பேசுகிறா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டிருக்கானா? கேட்க மாட்டானுங்க. ஏன்னா அந்தளவுக்கு அறிவு கிடையாது. அதனால தான் அவங்களையெல்லாம் படித்தவங்க கேட்டகரியில் வந்து dayanidhi maaran கொண்டு வர்றாரு. அறிவே இல்லாத ஒருத்தனை பார்த்து நீ படித்தவன்ப்பா அதனால தான்ப்பா எனக்கு ஓட்டு போடுற அப்படின்னு ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா அப்பாடா அப்படின்னு அவனுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்ல. அந்த திருப்தியை கொடுக்கறது தான் திமுகவுடைய வேலை. இந்த அறிவே இல்லாத கூட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு அவனுக்கு என்ன பொய் சொன்னாலும் நம்பிக்கிட்டு அதையும் பரப்பிக்கிட்டு தெரிகிற கூட்டம் தான் இந்த படித்தவங்க கூட்டம். இந்த படித்தவங்க கூட்டம் திமுகவுக்கு ஓட்டு போடுது அப்படிங்கிறத dayanidhi maaran பெருமையாக சொல்கிறாரு. நான் dayanidhi maaran சொல்லிக்கிறதெல்லாம் ஒன்று தான். தயவு செய்து அந்த படித்தவங்க கூட்டத்தை உங்களோடய வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பாஜக பக்கம்னா தயவு செய்து அனுப்பிச்சி விட்றாதீங்க. பாஜகவுக்கு அவனுக்கு ஓட்டு போடவே வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. நீங்கள் ஐம்பது வருஷமாக வந்து கட்சி நடத்திக்கிட்டு போய் சொல்லி ஏமாற்றி ஆட்சி நடத்திட்டு இருக்கிற போதே தெரியும் இல்லையா, நீங்கள் இந்த மாதிரியான ஒரு அறிவு கெட்ட கூட்டத்தை வச்சு தான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க இப்படியே தான் இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியுது. நீங்கள் வச்சிருக்கிற அந்த கொத்தடிமை கூட்டத்தை முன் வச்சு மக்கள் எல்லாருமே முட்டாள்கள் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. மக்கள் வந்து அதி புத்திசாலிகள், மிக மிக புத்திசாலிகள். உங்களையும் பார்க்குறாங்க, எங்களையும் பார்க்குறாங்க. மற்ற கட்சிகள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எப்படி நடக்குது, இது உண்மையா பொய்யா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற பக்குவம் மக்களுக்கு இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏமாற்றின மாதிரி இன்றைக்கி ஏமாற்ற முடியாது. மறுபடியும் அந்த பழைய கதையவே பேசிகிட்டு இருக்காதீங்க மிஸ்டர் dayanidhi maaran. கொஞ்சமாவது தொகுதிக்கு போய் ஏதாவது வேலை செய்ய பாருங்கள். அங்கே வினோத் செல்வம் உங்கள் டவுசரை கழட்டிடுவாருன்னு நினைக்கிறேன். நன்றி.